Hi friends, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹெல்தியான ஸ்மைலுக்கு என்ன ஃபுட்ஸு சாப்பிட்ணும், அதுவும் இந்த சீசனுக்கு நம்ம என்னென்ன ஃபுட் சாப்பிட்டா நம்மளோட டீத்தும் கம்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஹெல்தியான ஸ்மைலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த சம்மர் சீசனில் சாப்பிட வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான். இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நம்ம சாப்பிடும்போது நம்ம பற்கள் ஆரோக்கியமாகவும் நம்ம கம்ஸ் ஆரோக்கியமாக இருக்கும், கேவிட்டிஸ் வரதையும் நம்மளுக்கு தடுக்குது. ஓகே, இப்போ என்ன ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இது என்ன செய்யுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்னாலே எந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து ஒரு க்ரன்ச்சியாக இருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக அப்படி இருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த சீசனில் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்க வெஜிடபிள்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது ஆஃப்டர் மீலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம வாய் மேலே ஃபார்ம் ஆகிருக்க அந்த பிளாக்கை இதுவே க்ளீன் பண்ணிடும். நீங்கள் ப்ரஷிங் பண்ணாமையே இந்த பிளாக்கை வந்து இந்த க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ் க்ளீன் பண்ணிடும். ஸோ இதுதான் இதோட முக்கியமான விஷயமே. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றனால அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ நம்மளுக்கு கிடைக்குது, நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நம்ம வாய்க்கும் ரொம்ப நல்லது. என்னென்ன வெஜிடபிள்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டண்டான வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், செலரி. ஸோ அந்த பிக்சர்ஸ் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். கேரட் வந்து எப்பயுமே நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆஃப்டர் மீல் நீங்கள் ஒரு பீஸ் ஆஃப் கேரட்டை நீங்கள் பொறுமையாக மென்று க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது வாயில் ஃபார்ம் ஆயிருக்க பிளாக் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து செலரி, அதையும் நீங்கள் பொறுமையாக மென்று கடித்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து வாயில் இருக்க அந்த அழுக்குகள் அந்த பிளாக்கெல்லாம் க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸுன்னு எடுத்துட்டா என்ன ஸ்பெஷலாக என்ன ஃப்ரூட் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான். ஸோ ஆப்பிளும் நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வாயில் இருக்க ஆப்பிளும் வந்து வாயில் இருக்க கிருமிகள்லாம் எடுத்துரும். அதே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா விட்டமின் சி இருக்கும். ஸோ ஃப்ரூட்ஸில் ஸோ அந்த விட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வாயில் ஃபார்ம் ஆகுற அது வந்து கொலாஜன் ஃபார்மேஷன் கொலாஜன் ஃபார்மேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். அட் the same time வந்து வாயில் செல் டேமேஜை கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஃப்ரூட்ஸில் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஃப்ரூட்ஸில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஃபர்தராக ப்ளஸ் வந்து விட்டமின் சி இருக்குது, ப்ளஸ் வந்து அந்த செல் டேமேஜை தடுத்து ப்ளஸ் வந்து அந்த கொலாஜன் ஃபார்மேஷனை பண்ணனால டீத் அண்ட் கம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்மைல் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த season April May till June second week வரைக்கும் நல்ல ஒரு க்ரன்ச்சியான வெஜிடபிள்ஸ், நீங்கள் ரொம்ப ஹார்டான ஒரு ரொம்ப ஒரு அடிக்கடி ஸ்நாக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சாலட்ஸையும் நீங்கள் வந்து நடு நடுவில் எடுக்கும்போது உங்கள் வாய் க்ளீனாகவே இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு ஹெவியான மீல் எடுத்துட்டீங்க, நிறைய வந்து டெசர்ட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு இது வந்து நிறைய தண்ணி குடிக்கிறது, வாயை வந்து எப்பயுமே நல்லா வாய் கொப்பளிச்சு வாயை க்ளீனாக வச்சுக்கிறது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா வாயில் ஃபார்ம் இருக்க ஆசிட்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகிடும். இந்த சம்மருக்கு இதுதான் உங்களோட என்ன உணவு எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்ற டிப்ஸ். இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது வந்து அப்ளை ஆகும். ஸோ நீங்களும் இந்த சம்மரில் நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டு உங்கள் டீத் அண்ட் கம்ஸையும் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஸோ டீத் ப்ராப்ளம் உங்களுக்கு வராமல் உங்களால் தடுத்துக்க முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது டென்டல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் எங்கள் கிளினிக்கில் ஒரு கன்சல்டேஷன் வரலாம். ஃபார் யூடியூபர்ஸ் வந்து you YouTube பார்த்துட்டு வர கிளைண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரீ டென்டல் கன்சல்டேஷன், அது வந்து அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எங்கள் கிளினிக்கை நீங்கள் அணுகலாம். Thank you, thanks for வாட்சிங்.